கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பஞ்ச காலத்திலும் புதிய ஆரம்பம். வெளிப்படுத்துதல் 21:5. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார் என்பதை வாசிக்கிறோம். நம்முடைய கையில் இருக்கிற வேத புத்தகம் புதிய ஆரம்பத்துடன் தொடங்குகிறது. புதிய ஆரம்பம் என்பது இதுவரைக்கும் இல்லாத, அனுபவிக்காத காரியங்களை புதிதாக தொடங்குவது. முதலாவதாக ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் நம் வாழும் பூமி மற்றும் வான மண்டலங்கள், சூரியன், சந்திரன், நீர்வாழ் மிருகங்கள், பறவைகள், செடி கொடிகள், விலங்குகள் புதிதாக உருவாக்கப்பட்டது. முதலாவது அதிகாரத்தில் புதிய ஆரம்பத்தை உருவாக்கியது நம்முடைய கர்த்தருடைய சொந்த கரங்கள், அவர் வாயின் வார்த்தை மற்றும் சுவாசம். யாராலும் தீர்க்க முடியாத ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளுமான சூழ்நிலைகளில் கர்த்தருடைய கரம் நேரடியாக தலையிட்டு இரக்கம் செய்யும் போது உருவாக்கப்படுவதே புதிய ஆரம்பம். கர்த்தர் ஆரம்பிக்கும் புதிய ஆரம்பங்கள் நம்முடைய நினைவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் எட்டாதவைகள். அவைகளை நினைத்து பார்க்கவே முடியாது. இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது ஒரு புதிய ஆரம்பம் நமக்கு உண்டாகிறது. மாம்சத்தின் வாழ்க்கை ஒளிந்து ஆவிக்குள்ளாக புதிய சிருஷ்டியாக பிறக்கும்போது புதிய ஆரம்பம் உண்டாகிறது. இந்த இடத்திலும் கர்த்தர் மனுஷனால் நீக்கக்கூடாத பாவ இருளை நேரடியாக தலையிட்டு பாவங்களை விலக்கி ஒரு புதிய ஆரம்பத்தை கட்டளையிடுகிறார் என்று 2 கொரிந்தியர் 5:17 நாம் வாசிக்கிறோம். இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, வேதாகமம் ஒரு புதிய ஆரம்பத்தோடு தொடங்குவது மாத்திரமல்ல, புதிய ஆரம்பத்தோடு முடிவடைகிறது. வெளிப்படுத்துதல் 21:5 யோவான் கண்ட தரிசனத்தில் புதிய ஆரம்பத்தை யோவானிடத்தில் பதிவு செய்ய சொன்னார். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். இந்த புதிய ஆரம்பம் இன்னும் நடைபெறவில்லை. முடிவு காலத்திற்கு இந்த தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய ஆரம்பத்தில் நம்மை சுற்றியுள்ள வானமும் பூமியும் ஒழிந்து போய் புதிய வானமும் புதிய பூமியும் உருவாக்கப்படுகிறது. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் நம் யாராலும் தீர்க்க முடியாத இருளோடு, பிரச்சனைகளோடு, வியாதிகளோடு போராடி கொண்டிருப்போமானால் கர்த்தர் நேரடியாக நம்முடைய சூழ்நிலைகளில் தலையிட்டு நமக்கு இரக்கம் செய்து ஒரு புதிய ஆரம்பத்தை தருவேன் என்று வாக்களிக்கிறார். கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை நம்முடைய வாழ்க்கையில் தன்னுடைய சொந்த கரங்களால் உருவாக்கும் போது சுற்றியுள்ள சூழ்நிலைகள் சாதகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை சுற்றிலும் பற்றாக்குறைகளும் பண நெருக்கடிகளும் இருளும் பஞ்சமும் இருந்தாலும் நமக்கு செழிப்பும் சமாதானமும் சுகமும் புதிய ஆசிர்வாதங்களும் புதிய வேலைகளும் புதிய ஊழியர்களும் கர்த்தரால் உருவாக்கப்படும்.
யாக்கோபின் குடும்பத்தை நாம் எடுத்துக்கொண்டால் உலகமெல்லாம் பஞ்சமும் பற்றாக்குறையும் இல்லாமையும் பல வருடங்களுக்கு நீடித்த போதிலும் கொடூரமான பஞ்ச காலத்தின் மத்தியில் கர்த்தர் யாக்கோபின் குடும்பத்திற்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்தார். எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் தயவு யோசேப்பின் நிமித்தம் யாக்கோபின் குடும்பத்தாருக்கு கிடைத்தது. ஆதியாகமம் 45:18 முதல் 20 வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது, உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்காகவும் மனைவிகளுக்காகவும் வண்டிகளை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போய் அவர்களையும் உங்கள் தகப்பனோடு ஏற்றிக்கொண்டு வாருங்கள். உங்கள் தட்டுமுட்டுகளை குறித்து கவலைப்பட வேண்டாம். எகிப்து தேசம் எங்கும் உள்ள நன்மை உங்களுடையதா இருக்கும் என்று குடும்பத்திற்கே விசாவையும் முழு குடும்பத்தையும் வெளிநாட்டிற்கு கொண்டு செல்வதற்கான பயண செலவு மற்றும் அங்கு வந்து குடியேறும் போது தேவைப்படும் தட்டுமுட்டுகள் இவை எல்லாவற்றிற்கும் தானே பொறுப்பு என்று ராஜா வாக்கு பண்ணினார். ஆதியாகமம் 47:6 எகிப்து தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது. தேசத்தில் உள்ள நல்ல இடத்திலே உன் தகப்பனையும் உன் சகோதரனையும் குடியேறும்படி செய். அவர்கள் கோசேன் நாட்டிலே குடியிருக்கலாம். அவர்களுக்குள்ளே திறமையுள்ளவர்கள் உண்டென்று உனக்கு தெரிந்திருந்தால் அவர்களை என் ஆடு மாடுகளை விசாரிப்பதற்கு தலைவராக வைக்கலாம் என்றான். இப்படியாக யாக்கோபுக்கும் அவன் குடும்பத்தாருக்கும் நினைத்து பார்க்கவே முடியாத ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தர் அந்நாளில் கொடுத்தார். பொதுவாக புதிய தேசங்களில் குடியுரிமை வாங்குவதற்கு பல விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவற்றிற்காக பல வருடங்கள் காத்திருக்க வேண்டும். ஆனால் யாக்கோபின் குடும்பத்தாருக்கு பஞ்சமான ஒரு காலகட்டத்தில் குடியுரிமை வாங்குவதற்கு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாதிருந்தது. புதிய தேசத்தில் குடியுரிமை மாத்திரமல்ல, நிச்சயமான நிரந்தரமான கவர்மெண்ட் வேலைக்கான வழிகள் திறந்தது. எனவே யாக்கோபுக்கும் அவன் சந்ததிக்கும் புதிய வேலை, புதிய தேசம், புதிய வருமானம், புதிய வீடுகள், புதிய எகிப்து தேசத்தின் பணம் இவற்றை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆதியாகமம் 47:11 பார்வோன் கட்டளையிட்டபடியே யோசேப்பு தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் எகிப்து தேசத்திலே நல்ல நாடாகிய ராமசேஸ் என்னும் நாட்டிலே சுதந்திரம் கொடுத்து அவர்களை குடியேற்றினான் என்று நாம் படிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாக இந்த நாளில் கடந்து சென்று கொண்டிருந்தாலும் இன்று நம் சூழ்நிலைகளில் கர்த்தர் தலையிடுவார் என்றால் இருள் விலகிப்போம். புதிய ஆரம்பங்கள் நம் வாழ்க்கையில் உண்டாகும்.
பாவ இருளோடு போராடி கொண்டிருப்போமானால் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையை இப்பொழுதே அர்ப்பணிப்போம். புதிய ஆரம்பத்தை நமக்கு கொடுத்து பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நிரந்தரமாக விடுவித்து புது சிருஷ்டியாக மாற்றுவார். கர்த்தரின் இரக்கத்திற்காக அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் சகலத்தையும் புதிதாக்குகிறார். ஆமேன். ஜெபிப்போம். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமான எங்கள் தேவனே, உம்முடைய ஜீவ சுவாசத்தை எங்கள் மேல் ஊதி எங்களை புதிய சிருஷ்டியாக மாற்றும். பஞ்ச காலத்திலும் எங்கள் வேலை, வருமானம், தொழில், ஊழியங்களில் புதிய ஆரம்பங்களை தாரும். வெளிநாட்டு வாசல்களை எங்களுக்காக திறந்தருளும். ராஜாக்களின் தயை எங்களை தேடி வர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.